இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி ஆறு ஜூன் வியாழக்கிழமை, திரியோதசி, அனுஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நற்செயல், ரிஷபம் லாபம், மிதுனம் வெற்றி, கடகம் திறமை, சிம்மம் அலைச்சல், கன்னி தேர்ச்சி, துலாம் இன்பம், விருச்சிகம் பெருமை, தனுசு மறதி, மகரம் புளிப்பான செய்தி, கும்பம் கீர்த்தி, மீனம் முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.